எத்தனிக் கிளென்சிங் அப்படிங்கிறத பத்தி இப்போ நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. எத்தனிக் கிளென்சிங்னா என்ன? அங்க வாழக்கூடிய பழங்குடியினத்தவர்கள் இல்லாட்டி அந்த நிலப்பரப்புக்கு சொந்தமானவங்களை மாற்றி விட்டு அங்க வேறு யாரையாவது கொண்டு வைக்கிறது, இல்லாட்டி அந்த இடத்தை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றது. இதை தான் நேத்து இப்ப இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சியா இருக்கக்கூடிய பென் குவீர் அவர்கள், அவர் ஆளும் கட்சியா தான் இருந்தாரு, நெத்தன்யாகு அவர்களுக்கு ஆதரவா இருந்தார். திடீர்னு நெத்தன்யாகு அவர்களுக்கு கொடுத்த ஆதரவை விலக்கி கொண்டார். அவர் ஒரு ஃபார் ரைட் குரூப்பை சார்ந்தவர் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் பென் குவீர் அவர்கள் நேத்து ஒரு பில்லை பிரசன்ட் பண்ணார். அந்த பில்லில் என்ன இருந்துச்சு அப்படின்னா, நாம கண்டிப்பா எத்தனிக் கிளென்சிங் அப்படிங்கிறத காசால செய்தே ஆக வேண்டும். அங்க இருக்கக்கூடிய மக்கள் பாலஸ்தீனியர்களை மறுபடியும் அங்கேயே தங்க வச்சோம்னா ஹமாஸ் மறுபடியும் ரீபில்டு பண்ணி அவங்க மறுபடியும் நமக்கு எதிராக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ எத்தனிக் கிளென்சிங் அப்படிங்கிறத நம்ம செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி பென்குவீர் அவர்கள் அப்ளை பண்றார். நெத்தன்யாகு அவர்களுடைய வருகை, டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய மருமகன் ஜாரேத் குஷ்னர் அவர்கள் இருக்காங்கல்ல, இவருடைய ஐடியா, இது எல்லாம் சேர்ந்துதான் டொனால்டு ட்ரம்ப் அவர்களை இப்படி